Welcome to Future T N P S C channel. I N M and Polity previous year questions பார்க்கலாம். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தோல்வியடைய எது காரணம் அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழே கொடுக்குறத ரீட் பண்ணுவோம், புரியும். ஆப்ஷன் ஏல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆங்கில அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக முக்கிய தலைவர்களை சிறையில் அடைச்சது, இது காரணம்தான். அடுத்து ஆதரித்த நேரு மற்றும் ராஜாஜி ஆகியோர் நேரடி நடவடிக்கைகள்ல நம்பிக்கை வைக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இதுவும் சரி. இந்து மகாசபை மற்றும் முஸ்லீம் லீக் இந்த நடவடிக்கையை ஆதரித்ததுன்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திற்கும் இந்து மகாசபை மற்றும் முஸ்லீம் லீக் இந்த நடவடிக்கையை ஆதரிச்சதுக்கும் சம்மந்தம் இல்லாது, தோல்வியடை காரணம் அல்ல. ஸோ இதுதான் தப்பு. அடுத்து ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா, ஆங்கில அரசாங்கம் இவ்வியக்கத்தை அடக்கியது, இதுவும் சரிதான். இதனால தான் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தோல்வி அடைஞ்சிருக்கும். இதுல எது காரணம் அல்ல அப்படி தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி மட்டும்தான் கரெக்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மிண்டோ மார்லி சீர்திருத்தங்கள் கீழ் குறிப்பிட்ட சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்ப்போம். நேரடி தேர்தல் முறையை மாநிலங்களில் ஏற்படுத்தியது, இதை கொண்டு வந்திருப்பாங்க. பெண்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கவில்லை, இதை பத் இந்த சீர்திருத்தம்லாம் எதுவும் சொல்லியிருந்திருக்க மாட்டாங்க. அடுத்து இரட்டை ஆட்சியை மாநிலங்களில் ஏற்படுத்தியது, இதையும் கொண்டு வந்திருப்பாங்க. வகுப்பு வார தேர்தல் முறையை வந்துட்டு அறிமுகப்படுத்தியது, இதை வந்துட்டு மிண்டோ மார்லி சீர்திருத்தங்கள்ல கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் மூணு மட்டும் சரி. ஆப்ஷன் பி ஒன்று மூன்று. வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் என்று பட்டம் சூட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி. வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் பட்டம் சூட்டியவர் யார் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மகாத்மா காந்தி. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியின் போது ஆங்கிலேயருக்கு விசுவாசமாக இருந்த இராணுவம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி சென்னை இராணுவம் தான் விசுவாசமாக இருந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நியமிக்கப்பட்ட இந்திய நிர்வாக சீர்திருத்த ஆணையத்தின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option D Morarji Desai. First இவங்க தலைவராக இருப்பாங்க. இவங்களுக்கு அப்புறம் வர்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹனுமந்தையா தலைவராக இருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் முதல் நிர்வாக சீர்திருத்த குழு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்திய ஐக்கியத்தின் உச்சநீதிமன்றம் உலகின் எந்த நாட்டில் உள்ள உச்சநீதிமன்றத்தை விடவும் அதிக அதிகாரம் உடையது ஆகும், இவ்வாறு கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option B sir Alladi Krishnaswami Iyer தான் சொல்லியிருப்பாரு. பின் வருவருள் எவர் ஒருவர் விதிமுறைகள் குழு, பொது நோக்கங்கள் மீதான குழு, பணி ஆலோசனை குழு ஆகியவற்றின் பதவி வழி தலைவராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சபாநாயகர் தான் குழுக்களுடைய தலைவராக இருப்பாரு.
பின் வருபவருள் எவர் ஒருவர் விதிமுறைகள் குழு, பொது நோக்கங்கள் மீதான குழு, பணி ஆலோசனை குழு ஆகியவற்றின் பதவி வழி தலைவர் ஆவார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ சபாநாயகர் தான் குழுக்களுடைய தலைவராக இருப்பார். சரியான காலவரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிட் இந்திய சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு. மிண்டோ மார்லி சீர்திருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு. மாண்டேகு செம்ஸ்போர்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. இதுபடி வரிசைப்படுத்தணும்னா ஒன்று மூணு ரெண்டு நாலு. இப்போது ஆப்ஷன் சி மூணு ஒன்று ரெண்டு நாலு. தமிழ்நாட்டு நூலக இயக்கத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A T K Avinashilingam தான் தமிழ்நாட்டு நூலகத்தின் நூலக இயக்கத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மதர் தெரசா தொடர்பான கீழ்கண்ட கூற்றுக்கள்ல சரியானவை எவை? ஃபஸ்ட்டு மிஷினரிஸ் ஆஃப் சேரிட்டி என்ற சபையை துவங்கினார். இதுவும் சரி. இந்தியா அவர் வந்துட்டு இந்திய குடியுரிமையை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தப்பு. அமைதிக்கான நோபல் பரிசு அவங்களுக்கு வழங்கப்பட்டிருந்திருக்கும். அடுத்து கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னைக்கு சமய பரப்பாளராக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் தப்பு. ஸோ ஆப்ஷன் படி பார்த்தோம்னா ஒன்று மற்றும் மூன்று தான் சரி, ஆப்ஷன் ஏ. திராவிட மகாஜன சபையை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ அயோத்திதாச பண்டிதர். திராவிட மகாஜன சபையை எப்போ தோற்றுவித்திருப்பாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா திராவிட பாண்டியன் அப்படின்ற பத்திரிகையையும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சில். யார் கூட சேர்ந்து இதை ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான் திரவியம் அவங்களோட சேர்ந்து தான் இந்த திராவிட மகாஜன சபையும் திராவிட பாண்டியன் பத்திரிகையும் ஆரம்பிச்சிருப்பாங்க. எந்த இந்திய தேசிய காங்கிரஸில் காங்கிரஸ் மாநாட்டில் மகாத்மா காந்தி தலைவராக்கப்பட்டார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி பெல்காம். வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. கருப்பு சட்டம் என்றால் இந்தியர்களால் அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரவுலட் சட்டம் பத்தொம்போது பத்தொம்போது. இந்திய அரசியலமைப்பின் இருபத்தி ஐந்தாவது விதி உத்தரவாதம் அளிப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா சமய உரிமையை பற்றி தான் சொல்லக்கூடியதாக இருக்கும். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பின்வருவனவற்றில் முறை சார்ந்த கருவியாக இல்லாத நிலையாக இருப்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது பூஜ்ஜிய நேரத்தை பற்றி தான் சொல்கிறாங்க. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பின்வருவனவற்றில் முறை சார்ந்த கருவியாக இல்லாத நிலையாக இருப்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. பூஜ்ஜிய நேரம். இதை எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தான் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. பூஜ்ஜிய நேரம்ன்றது நம்ம இந்தியாவில் மட்டும்தான் செயல்படக்கூடியதாக இருக்குது. இது மூலமாக உறுப்பினர்கள் வந்துட்டு முன்னறிவிப்பு இல்லாமல் கொஷின், அதாவது கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அரசியலமைப்பு செயல்படும் விதத்தினை ஆராய தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி ரெண்டு. இந்திய கூட்டாட்சியின் வினோதத்தன்மை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வலுவான மையம், இதுதான் இந்திய கூட்டாட்சியின் வினோதத்தன்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த வழக்கில் கடவுச்சீட்டு பெறுவது தனி தனிமனித சுதந்திர உரிமையுடன் தொடர்புடையதாக கருதப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேனகா காந்தி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில். பின்வரும் அட்டவணைகளில் மாநிலங்களுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் இடையேயான அதிகாரங்களை பிரித்து தரும் அட்டவணை பார்த்தீங்கன்னா ஏழாவது அட்டவணை. அதாவது பொதுப்பட்டியல், மாநில பட்டியல், ம மத்திய பட்டியல்னு சொல்லிட்டு அதிகார பகிர்வை பற்றி சொல்லக்கூடியது. இதுக்கான ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஆறு. தீர்ப்பாயங்கள் தொடர்பானதில் சரியானவை எவைன்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் பதினான் பதினைந்தாவது பகுதி தீர்ப்பாயங்களை விளக்குகிறதுன்னு சொல்கிறாங்க. பதினஞ்சாவது பகுதி கிடையாது, பதினஞ்சில் ஏ தான் வந்துட்டு தீர்ப்பாயத்தை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா விதி முந்நூற்றி இருபத்தி மூணு ஆ நிர்வாக தீர்ப்பாயங்களை விளக்குகிறது மற்றும் இரு விதி முந்நூற்றி இருபத்தி மூணு ஆ மற்ற தீர்ப்பாயங்களை குறிப்பிடுகிறதுன்னு சொல்கிறாங்க. ஆப்ஷன் இரண்டு சரி. அப்போது ஆப்ஷன் படி பார்த்தோம்னா பி இரண்டு மட்டும் சரி. அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ்கண்ட எந்த ஒன்றில் திருத்தம் மேற்கொள்ள அவைகளின் இரண்டில் ஒரு பங்கு உறுப்பினர்களின் ஆதரவை உறுதி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த இதில் ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தொடர்பானது, பாராளுமன்றத்தின் மாநிலங்களின் பிரதிநிதித்துவம் தொடர்பானது, ஏழாவது அட்டவணையில் உள்ள ஏழாவது ஒரு பட்டியல் அப்படின்னா ஒவ்வொரு பட்டியல்லையும் திருத்தம் மேற்கொள்ளணும் அப்படின்னா ரெண்டில் ஒரு பங்கு உறுப்பினர்களோட ஆதரவை பெறணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மாநில சட்டமன்ற மேலவை ஒழிப்பு, இது வராது. இதுக்கு வந்துட்டு ரெண்டு மூணில் ரெண்டு பங்கு வந்துட்டு ஒப்புதல் வேணும். ஸோ ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு தான் சரி. இந்திய யூனியனிலிருந்து எந்த மாநிலமும் பிரிக்க மு பிரிய பிரியாதபடி பாதுகாக்கும் அரசியல் சாசன சட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ப பதினாறாவது சட்ட திருத்தம், சாரி பதினாறாவது சீர்திருத்தம். Thank you friends.